அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசேல் அப்பார்ட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன ரேட்டு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் முழுசாக நம்ம தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டு தாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு. வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு வந்து 30 அடி ரோடு, தார் ரோடுங்க. இந்த ரோடோடைய கனெக்டிவிட்டியை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா Urappakkam ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோட்டில் போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக Urappakkam ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடலாம். எக்ஸாக்டாக இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குது அப்படின்னா Urappakkam பக்கத்தில் Adhanur அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்குது. அதனால் Urappakkam சரௌண்டிங்கில் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே ஏதாவது ரீசேல் அப்பார்ட்மெண்ட் வாங்கி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த அப்பார்ட்மெண்ட்டையும் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வீடு நல்லாவே இருக்கும். ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டீசெண்டான லொக்கேஷன், எந்த பிரச்சனையும் கிடையாது. முக்கியமாக ஃப்ளட் இஷ்யூ கிடையவே கிடையாதுங்க. இந்த ரெய்னிங் சீசனில் கூட இங்கெல்லாம் வந்து தண்ணி தேங்கலை, அதனால் பயப்பட தேவையில்லை. ஓகே, நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு இந்த வீடு தாங்க. வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த வீடு இது. 2 பெட்ரூம்ஸ், ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால், ஒரு கிச்சன், 2 ரெஸ்ட் ரூம், கார் பார்க்கிங்கோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ நாம் லிவிங் ஹால் தான் பார்க்குறோம். எவ்வளோ பெரிய ஹால் பார்த்தீங்களா, நல்ல ஒரு பெரிய சைஸ் ஹால். அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்கலாம். வீட்டுக்கு நியர்பைலேயே Holy Sai international school, Neelan matriculation school, super market, hospital, medical shop எல்லா வசதியுமே இருக்குங்க. கிச்சனும் பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் கிச்சன், நல்ல ஒரு ஸ்பேசியஸான கிச்சன். வீடுல நீங்கள் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. வாஸ்து பிரகாரம் பக்காவாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு, பில்டிங் அப்ரூவலாக வாங்கி தான் அந்த ஃப்ளாட்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷனும் பார்த்தீங்கன்னா செங்கல்லும் ஆற்று மணலையும் பயன்படுத்தி தான் கட்டியிருக்கிறாங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து காமன் ரெஸ்ட் ரூமுங்க, இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. பில்டிங்கில் சின்ன கிராக்கு கூட கிடையாதுங்க. வீட்டை வாங்குறவங்க அழகாக ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி பெயிண்டிங் பண்ணிட்டீங்கன்னா வீடு செம சூப்பராக இருக்கும். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க, பெரிய பெட்ரூமு. இந்த பெட்ரூமு பாருங்கள், 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல பெட்ரூம் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இந்த ஃப்ளாட்ஸில் மொத்தமாக 4 4 வீடு தாங்க. நம்ம வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. Total built up area 850 square feet, UDS வந்து 385 ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூமில் பாருங்கள், ஒரு விண்டோ, ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. Loft, shelf, AC plug point, attach rest room இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம்லேயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். இது வந்து வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. 14 இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டிங்க. வீட்டோட காஸ்ட்டு 32 lakhs, 32 லட்சம் மட்டுமே. வீடு பிடிச்சிருக்குன்னா கான்டாக்ட் நம்பரு டைட்டிலே கொடுத்துருப்பேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களிடையே இணைகிறேன். வணக்கம்.